கிழிச்சு வீசுகிற போது அவர் இந்த அம்மா நியாயம் வேணும்னு குரல் கொடுத்த உடனே மறுபடியும் அந்த மைக்கை டேர்ன் பண்ணிட்டு, நியாயம் வேணுமா, ஜெய்சங்கர்கிட்ட போய் கேள்வி, சோபன் பாபுட்ட போய் கேள்விங்கிறார். இதே வார்த்தையை சொல்கிறார் ஃபேஸ் டு ஃபேஸ். அவங்க அதை காதிலே வாங்காமல் மறுபடியும் குரல் இவங்க எந்த தரப்புலேருந்து எதிர் தரப்புலேருந்து திமுகல இருந்துமே ஆட்சேப குரல்கள் எழும்புது.
முதல்வர் அவர்கள்
ஒரு கட்டத்தில் அந்த பக்கம் இருந்து அந்த பட்ஜெட் புத்தகங்கள்லாம் தூக்கி jayalalithaa மேலே எரிய ஆரம்பிச்சு. திடீர்னு டிசி பழனிசாமின்னு திரு திமுகவினுடைய திருவொற்றியூர் தொகுதி எம்எல்ஏவாக இருந்தார். அவர் மூன்றாவது வரிசையிலிருந்து ஏறி டேபிளில் வந்து நின்று jayalalithaa அந்த சோல்டரில் உதைக்கிறார். அதே காலகட்டத்தில் அருகில் முதல் வரிசையில் இருந்த நம்ம வீரபாண்டி ஆறுமுகம், கோவை கண்ணப்பன், மு கண்ணப்பன், இன்னொரு அமைச்சர், இவங்க வந்து அடிக்கிறாங்க. நம்ம வீரபாண்டி ஆறுமுகம் கண்ண கணத்தில் அரைஞ்சிட்டு முடி பிடிச்சி இழுத்துறார்.
வணக்கம். மார்ச் இருபத்தைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தமிழக சட்டப்பேரவையில் ஒரு மாபெரும் ஒரு கரும்புள்ளி நாள். முன்னாள் முதல்வர் ஜெ jayalalithaa அவர்களுக்கு ஒரு அநீதி நடக்கப்பட்டது. அந்த தருணத்தில் அந்த அவையில் ஒரு மூத்த பத்திரிகையாளராக இருந்த திரு durai karna அவர்களிடம் சந்தித்து அன்று நடந்த நிகழ்வை பற்றி நாம் விவாதிக்க தயாராக உள்ளோம். சார் வணக்கம். சார் நான் முன்னுரையில் குறிப்பிட்ட மாதிரி மார்ச் இருபத்தஞ்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது அவையில் அன்றைக்கு முன்னாள் முதல்வர் அவர்களுக்கு மா மாபெரும் ஒரு அநீதி இழக்கப்பட்டது.
வணக்கம் சார்.
அன்று நீங்கள் அவையில் இருந்திருக்கீங்க. அன்று என்ன தான் நடந்தது சார்?
அது தமிழக சட்டப்பேரவை வரலாற்றில் அது ஒரு கரும்புள்ளி தான். அதுவரையிலும் நடைபெறாத ஒரு மிகப்பெரிய செயல். பிரதான எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஒரு பெண்ணுக்கு நேர்ந்த ஒரு அவலம் அப்படின்னு தான் நம்ம அதை பார்க்கணும். செல்வி jayalalithaa அவர்கள் நடத்திய அவருடைய பத்திரிகை நமது mgr பத்திரிகையினுடைய தலைமை செய்தியாளராக நான் அந்த அன்றைய தினம் அந்த அவைக்கு நான் போயிருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மார்ச் இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, பேரவைத் தலைவர் தமிழ் குடிமகன். சபை ஒன்பது முப்பது மணிக்கு தொடங்கின உடனே குமரி அனந்தன் எழுந்து பிரதான எதிர்க்கட்சி தலைவரான செல்வி jayalalithaa வுடைய நண்பர் வீட்டில் காவல்துறை அத்துமீறி நுழைந்து சில பொருட்களை கைப்பற்றி இருக்கிறது. காவல்துறையின் இந்த அடாத செயலை கண்டித்து நாங்கள் வந்து இப்போ ஒரு ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுத்துருக்கோம், கவன ஈர்ப்பு தீர்மானம், அதை விவாதத்துக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேர பேரவைத் தலைவரான தமிழ் குடிமகன் வந்து பேரவையின் மரபுப்படியும் விதிப்படியும் பட்ஜெட் தாக்கல் அன்னைக்கு எந்த விவாதமும் எடுத்துக்கிறது இல்லை, அதனால் இன்று சனிக்கிழமை பட்ஜெட் தாக்கல் ஆகட்டும், திங்கட்கிழமை அது தொடர்பாக விவாதிப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அருகில் இருந்த அன்றைய பிரதான எதிர்க்கட்சி தலைவரான செல்வி jayalalithaa எழுந்து கொஞ்சம் ஆவேசத்தோடையே சொல்கிறாங்க, இந்த செயல் என்பது ஒரு கிரிமினல் செயல். என்னுடைய நண்பர் வீட்டில் அத்துமீறி நுழைந்து அதிகாலை நேரத்தில் அத்துமீறி நுழைந்து பல ஆவணங்களை தஸ்தாவேஜுகளை கைப்பற்றியிருக்கிறார். காவல்துறையின் இந்த செயல் என்பது ஒரு கிரிமினல் நடவடிக்கை. எனவே இந்த காவல்துறைக்கு பொறுப்பு வைத்திருக்கிற முதலமைச்சர் வந்து இது தொடர்பாக விவாதித்து தீர்வு கண்ட பிறகுதான் பட்ஜெட் தாக்கல் செய்யணும்னு கொஞ்சம் உரத்த குரலில் சொல்றேன்னு அன்றைய முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் கொஞ்சம் ஆவேசமும் கோபமும் வந்து, அப்போ எப்படி இருக்கும்னா மூணடி இடைவெளி தான் டேபிள், எதிர்கட்சி வரிசைக்கும் ஆளுங்கட்சி வரிசைக்கும்.
ஆளுங்கட்சி
அப்போ எல்லோருக்கும் அமைச்சர்களுக்கு தனித்தனியாக மைக்குகள் இருக்கும். இங்கே வந்து முதலமைச்சருக்கும் எதிர்கட்சி தலைவருக்கும் ஒரே ஸ்டாண்டில் ரெண்டு மைக் இருக்கும். ஒன்று இந்த பக்கம் இருக்கும், ஒன்று அந்த பக்கம் இருக்கும்.
இந்த
அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, உடனே அந்த மைக்கை, அது வந்து ஆன்ல இருக்கும் எந்த நேரமுமே, சபை தொடங்கி சபை முடிகிற வரைக்கும் அந்த மைக் மட்டும் ஆன்ல இருக்கும். மற்றதெல்லாம் பேரவைத் தலைவர் அனுமதி கொடுத்தாதான் வரும். அப்போ இந்த மைக்கை மூடிட்டு கொஞ்சம் ஆவேசமாக ஒரு தகாத வார்த்தையை சொல்லி ரகலை பண்ண வந்து அடி அப்படின்னு சொல்லி உரத்த குரலில் கேட்கிறார். இவங்க நியாயம் வேணும் நியாயம் வேணும் அப்படின்னு சொல்லி குரல் எழுப்புறாங்க. அதே நேரத்தில் பின்னாடி இருந்த செல்வி jayalalithaa வின் ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்த அப்போ அந்த ஜே அதிமுக ஒரு இருபத்தி எட்டு எம்எல்ஏக்களும் எழுந்து அன்றைய முதலமைச்சர் கருணாநிதிக்கு எதிராக குரல் கொடுக்குறாங்க. வாசிக்காதே வாசிக்காதே பட்ஜெட்டை வாசிக்காதே குரல் கொடுக்குற அதே நேரத்தில் இவங்க பட்ஜெட்டை கையில் இருக்கிறத கிழிச்சு வீசுகிறாங்க. கிழிச்சு வீசுகிற போது அவர் இந்த அம்மா நியாயம் வேணும்னு குரல் கொடுத்த உடனே மறுபடியும் அந்த மைக்கை டேர்ன் பண்ணிட்டு நியாயம் வேணுமா, ஜெய்சங்கர்கிட்ட போய் கேள்வி, சோபன் பாபுட்ட போய் கேள்விங்கிறார். இதே வார்த்தையை சொல்றார் ஃபேஸ் டு ஃபேஸ். அவங்க அதை காதிலே வாங்காமல் மறுபடியும் குரல் இவங்க எந்த தரப்புலேருந்து எதிர் தரப்புலேருந்து திமுகல இருந்துமே ஆட்சேப குரல்கள் எழும்புது.
முதல்வர் அவர்கள்
ஒரு கட்டத்தில் அந்த பக்கம் இருந்து அந்த பட்ஜெட் புத்தகங்கள்லாம் தூக்கி jayalalithaa மேலே எரிய ஆரம்பிக்கும். ஒரு ரசாபாசமான சூழல். திடீர்னு டிசி பழனிசாமின்னு திரு திமுகவினுடைய திருவொற்றியூர் தொகுதி எம்எல்ஏவாக இருந்தார். அவர் மூன்றாவது வரிசையிலிருந்து ஏறி டேபிளில் வந்து நின்று jayalalithaa அந்த ஷோல்டரில் உதைக்கிறார். உடனே அமைச்சர் ஒருத்தர் கையை பிடிச்சி கீழே இழுத்து விட்டாரு, அவர் போயிட்டார். இப்போ இன்றைக்கு அமைச்சராக இருக்கிற ஐ பெரியசாமி இருக்கார்ல, அவர் பின் வரிசையில் இருக்கார். கடைசியாக அவரும் அந்த திரைப்பட தயாரிப்பாளர் ஒருத்தர் இருந்தார்ல, ஆடு மாடு இதுகெல்லாம் வச்சு படம் எடுப்பார்ல, ராம ராமநாராயணன், அவங்க ரெண்டு பேரும் அந்த அந்த லாஸ்ட்ல இருந்தாங்க.
ராம ராமநாராயணன் ராமநாராயணன்
அவர் வேஷ்டியை மடிச்சு கட்டிட்டு ஐ பெரியசாமி அங்கிருந்து தாவி தாவி வந்து அவருமே சோல்டரில் உதைக்கிறார், அவரையும் கையை பிடிச்சி இழுத்துவார். அதே காலகட்டத்தில் அருகில் முதல் வரிசையில் இருந்த நம்ம வீரபாண்டி ஆறுமுகம், கோவை கண்ணப்பன், மு கண்ணப்பன், இன்னொரு அமைச்சர், இவங்க வந்து அடிக்கிறாங்க.
நம்ம வீரபாண்டி ஆறுமுகம் கண்ண கணத்தில் அரைஞ்சிட்டு முடி பிடிச்சி இழுத்துறாரு. அப்போ அவங்க முடி எப்படி இருக்கும்னா அந்த ட்ரையர் போட்டு அப்படியே செயற்கை முடி மாதிரியே இருக்கும்.
இருக்கும். ஓகே,
ஆமாம், அது டோப்பா முடின்னு நினச்சி தான் பிடிச்சி இழுக்கிறாங்க. அந்த முடியெல்லாம் நீங்கள் அந்த படத்தில் பார்த்துருப்பீங்க, நிறைய வந்திருக்கும்.
ஃபோட்டோ நிறைய
அது எல்லாமே இழுத்துருச்சு. இப்போ இவருக்கு நேரடியாக வர்ற போது இந்த தாக்குதல்கள் அங்கிருந்து வருது, இங்கிருந்து புத்தகங்களை வீசி எறிகிறாங்க. jayalalithaa ஆதரவு நிலைப்பாட்டு இருந்த சட்டமன்ற உறுப்பினர்களை பூரா அவை காவலர்கள் உள்ளே போந்து அடித்து அடித்து தூக்கி வெளியில் இழுத்துட்டு போயிடுறாங்க. jayalalithaa வை சுற்றிலும் அன்றைக்கு திருநாவுக்கரசர், நம்ம K K S R Ramachandran, Sengottaiyan உட்பட ஒரு மூணு நாலு பேர் தான் பின்னாடி பாதுகாப்பில் இருக்கிறாங்க. ஒரு ஒரு கட்டத்தில் நம்ம மதுரை முத்துராமலிங்கம், பொன்முத்துராமலிங்கம் பொன்முத்துராமலிங்கம் அமைச்சர், அவர் என்ன பண்ணாருன்னா அந்த பேரவைத் தலைவருடைய அந்த பெல் மணி அடித்து சபை நடத்துறதுக்கான இருக்கும்ல, அந்த பெல்லை தூக்கி போடுறாரு அந்த மாதிரி தலையில்.
பொன்முத்துராமலிங்கம்
நல்ல வேளை தலையில் பட்டிருந்ததுன்னா அன்றைக்கி சிதறி இருக்கும், அவ்வளோ பெருசு அந்த பெல்லு. திருநாவுக்கரசரும் கே கே சார் என்ன பண்ணாங்கன்னா அந்த புத்தகங்கள் வந்து மேலே மேலே உளுந்த உடனே இந்த பேரவை செயலருக்கு முன்னாடி ஒரு பெரிய பேட் இருக்கும்ல, ரைட்டிங் பேட், அந்த பேடை தூக்கி மேலே ரெண்டு பேரும் பிடிச்சிக்கிட்டாங்க. அந்த புத்தகங்கள்லாம் அவங்க மேலே விழுந்தது. சில புத்தக கட்டுகள் குமரி அனந்தன் மேலே, நம்ம பக்கத்தில் இருந்த மூப்பனாரெல்லாம் இருந்தார் அப்போ அவையில், அவங்க மேலெல்லாம் விழுந்தது. மூப்பனார் கூட அடுத்த நாள் வர்ற போது கையில் கட்டு போட்டு வந்தார். கலைஞர் கிண்டல் பண்ணார், இது கை கட்டா பொய் கட்டா அப்படின்னு தான் கிண்டல் பண்ணார். அவருக்கும் புக்கு, பெரிய புக்கு வந்து விழுந்து ஃப்ராக்சர் மாதிரி ஆயிடுச்சு. இந்த நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கிற போது இவர் பொன்முத்துராமலிங்கம் இந்த பெல்லு கீழே விழுந்த உடனே அந்த பேரவைத் தலைவருடைய அந்த நாற்காலி, பேரவை செயலாளருடைய நாற்காலி தூக்கி போடுறார். அதை கே கே சார் வந்து அந்த பேடோட தட்டி விட்டதுனால அவர் கீழே கூட காலில் காயம்பட்டிருக்கும். அந்த மாதிரி மீண்டும் துரை அவர் வீரபாண்டிய ஆறுமுகம் அட்டாக் பண்ண வர்ற போது கே கே சார் அந்த பின்னாடி இந்த மைக்கை அசைச்சு பிடிங்கி ஒரு தட்டில் ஒரு தலையில் ஒரு தட்டு தட்டிடுறார். வீரபாண்டிய ஆறுமுகம் இங்கே காயம்பட்டிருக்கும். பனிரெண்டு பதிமூன்று நிமிடங்கள் பெரிய நிகழ்வு. இது முடிஞ்ச ஒரு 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 ரெண்டு மூணு செகண்ட்குள்ளேயே அது வரைக்கும் பொறுமையாக இருந்த துரைமுருகன் எழுந்து வந்து அப்படி ஷோல்டரில் கை வச்சு இழுத்துறாரு. கிழிஞ்சிருது சட்டையும் அந்த இதுவுமே கிழிஞ்சிருது. நீங்கள் அந்த முந்தனை எடுத்து தான் அந்த அம்மாவை போர்த்திருப்பாங்க. ஒரு மாதிரி மோசமாக இருக்குமா போயிடலான்னு கே கே சாரும் திருநாவுக்கரசர் சொல்ல முடியவே முடியாதுன்னு அந்த டேபிளுக்கும் அவங்க சேருக்கும் நடுவில் அப்படியே இருக்காங்க. மறுபடியும் அந்த அந்த பக்கம் இந்த பக்கம் மாறி மாறி விழுந்துட்டு இருக்கு. அப்போ எல்லாருமே கையில் இருந்த புத்தகங்களை அதிமுக தரப்பில் இருந்தவங்க புத்தகங்களை வீசி எரிஞ்சிட்டவங்க. இப்போ சர்க்கரை ஆலை மாது என்ற மாதப்பன், அது புதிய எம்எல்ஏவா வந்தார், தருமபுரியா பாலக்கோடு நினைக்கிறேன். அவர் தான் கருணாநிதி டேபிளில் வச்சு படிச்சுட்டு இருந்தார்ல, அந்த புக்கை வந்து இப்படி அடித்து இழுத்து இழுத்து எறிகிறார். அவர் பக்கத்தில் செங்கோட்டையன் இருந்ததுனால அறிமுகமானவர்னு அன்றைக்கு எதுனா ஒரு சில பத்திரிகைகளில் செங்கோட்டையன் தான் அதை பண்ணார். செங்கோட்டையன் அதை பண்ணலை, இவர் தான் அந்த மாது என்ற மாதப்பன் தான் அவர் பண்ணுறார். அப்போ இவர் கை இப்படி ஓங்கின உடனே இப்போ கலைஞர் வந்து இப்படி பின்னாடி நவுல்றார். வெளியிலிருந்து jayalalithaa நோக்கி வந்த புத்தகம் இவரை தாண்டி தானே வரணும், அது பட்டு தான் புக்கு பட்டு தான் கண்ணாடி கீழே விழுந்துச்சு. அப்போ மேலேருந்து ஒரு குரல் எழும்புது, டேய் தலைவர் அடிக்கிறாங்க என்னடா உட்காந்துருக்கீங்க, வீராவேசமாக அங்கேருந்து முன்னேறி வர்றாங்க, அடிக்கிறதுக்கு வர்றாங்க.
அது குரல் எழுப்பினது யார்?
அந்த குரல் எழுப்பது மேலே மாடியிலேருந்து I think நான் இப்போ டிஆர் பாலுன்னு நினைக்கிறேன், யார் ரெண்டு மூணு பேர் பெரிய ஆட்கள் இருந்தாங்க திமுகவினர், அவர் தான் குரல் எழுப்புனதாக மற்ற நண்பர்கள் சொன்னாங்க. நம்ம நேராக பார்க்கல. பட் அவங்க கடுமையாக அவர் அவருடைய சத்தம் தான் கேட்டது, அவர் தான் அப்படின்னு என் அருகில் இருந்த பத்திரிகையாளர்கள் சொன்னாங்க. உடனே இன்னும் வீராவசமாக எல்லாம் அந்த பக்கம் இருந்து வருது. இவர் துரைமுருகன் கை கொண்டு போகிற போதே பக்கத்தில் இருந்த மூப்பனாரும் அந்த பக்கத்தில் இருந்த குமரி அனந்தனும் மூப்பனார் சொல்கிறார், தம்பி தம்பி தப்பு அதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு கை மறிக்கிறார். மூப்பனாரவே துரை துரைமுருகன் வந்து ஒரு கடுமையான வார்த்தையை சொல்லி அவளுக்கு நீ சப்போர்ட்டா அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணனார். இது நடந்த நிகழ்வு. ஒரு பன்னிரெண்டு பதிமூன்று நிமிடங்களுக்கு பிறகு முதலமைச்சரும் அவை முன்னவர் அப்போ பேராசிரியர் அன்பழகன் தான் ரெண்டு பேரும் போய் தமிழ் குடிமகன் பேரவைத் தலைவர்கிட்ட ஒரு சிக்னல் கொடுத்துட்டு போயிட்டாங்க. பேரவை ஒத்தி வைக்கப்படுகிறது, மீண்டும் திங்கட்கிழமை கூடும்னு முடிஞ்சிருச்சு. வெளியில் வந்த உடனே பத்திரிகையாளர்களை சந்திச்சிருவோம் அப்படின்னு சொல்லி கே கே சார் திருநகரன் சொன்னாங்க. இல்லை இல்லை நாங்கள் நேராக கவர்னரை போய் பார்த்து நம்ம இந்த விஷயத்த சொல்லிடுவோம்னு சொல்லிட்டு கவர்னரை போய் பார்க்குறாங்க. பார்த்துட்டு மீடியா ஆட்களை பூரா போயஸ் கார்டன் வர சொல்லுங்கள் அப்படின்ட்டு போயஸ் கார்டனுக்கு நாங்கள் எல்லாருமே போயிட்டோம். கவர்னரை பார்த்துட்டு வந்து நடந்த சம்பவத்தை அவங்களே வாயால் சொன்னாங்க. நான் சொன்னேன்ல ஒரு தகாத வார்த்தை பேசினார்னு, அதை செல்வி jayalalithaa வே சொன்னாங்க.
ம்
உங்களெல்லாம் என்னுடைய சகோதர சகோதரிகளாக சொல்கிறேன், என் வாழ்நாளில் கேட்டிராத வார்த்தை, ஒரு முதலமைச்சர் இப்படி பேசுவாரா, அப்படி ஒரு தகாத வார்த்தை என்ன பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை பதிவு பண்ணியிருப்பாங்க. இது நிகழ்ந்த சம்பவம். நான் கடந்த ஆண்டு கூட இதே காலகட்டத்தில் இது தொடர்பாக சொல்கிற போது கூட பலரும் விமர்சனம் பண்ணாங்க. தொடர்புடைய எல்லாருமே மறுக்கிறாங்க. இதில் என்ன மிகப்பெரிய ஒரு ஒரு நிகழ்வுனா, அன்றைக்கு அந்த பே சீனிவாசன் சட்டமன்ற உறுப்பினர் முதல் வரிசையில் சபாநாயகருக்கு ரைட் சைடில் பக்கத்திலேயே ஸ்டாலினுக்கு இருக்கு. அவர் எழுந்து நின்ன இடத்துல அப்படியே நின்றுருந்தார். மற்றவங்களாம் ஓடி வந்து இப்போ புக்கை விஷயம் செய்ய முன்னாடி வர அந்த மாதிரி இருந்தாங்க. இந்த துரைமுருகன் இந்த அட்டாக் பண்ணி இந்த அம்மாவை பண்ண உடனே பக்கத்தில் இருந்த சீனிவாசனை அவரை இழியா அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் தான் சொன்னார். அவர் தான் சடையை பிடிச்சி இழுத்தார். விருதுநகர் சீனிவாசன் துரைமுருகன் சடையை பிடிச்சி இழுத்து இழுத்து உட்கார வச்சார். அந்த நிகழ்வை பொறுத்தளவில் அவர் நேரடி சாட்சி தான் என்ன நடந்ததுங்கிறது இன்றைய முதலமைச்சர். இப்போ என்ன கூட நண்பர்கள் கேட்டாங்க, முதலமைச்சர் மறுக்கிறாரு, அப்படி ஒன்றும் நடக்கலைன்னு, தொடர்புடைய துரைமுருகன் மறுக்கிறாரு, திருநாவுக்கரசரும் கூட அப்படியெல்லாம் இல்லை அப்படிங்கிறாரு. இது திட்டமிட்டு நடத்திய நாடகம் அப்படிங்கிற மாதிரி அப்போவே திமுக தரப்புல பதிவு செய்யப்பட்டது. அவங்க புத்தகங்கள்லையும் கூட எழுதுனாங்க. ஒரு திட்டமிட்டதுன்னா ரகலை பண்ணணும், படிக்க விடக்கூடாது அப்படிங்கிற திட்டம் இந்த பக்கத்தில் இருந்திருக்கலாம்.
ம்.
அதிமுக தரப்பு இருந்திருக்கலாம். ஆனால் இப்படி ஒரு தகாத வார்த்தை சொல்லி பிரச்சனையை விஸ்வரூபம் எடுப்பதற்கு இவங்க திட்டமிடலை. அதை ப்ரொவோக் பண்ணி அவங்க பண்ணதுனால தான் அந்த ரகளையும் இந்த பிரச்சனையுமே உருவானது. அது ஒரு பெரிய கரும்புள்ளியாக தான் இருக்கிறது. இதில் இன்னொரு கூடுதல் தகவல் என்னன்னா, திரும்ப ஆறு மணிக்கு வந்து பேரவைத் தலைவருடைய அறையில் உட்கார்ந்து அன்றைய முதலமைச்சர் அங்கே இருக்கிற அந்த செய்தித்துறையினுடைய அலுவலர்களை பூரா வரவழைச்சு, இந்த அசம்பிளியில் இருக்கிறவங்களையும் வரவழைச்சு, ஒரு விஷயம் கூட வெளியில் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அசம்பிளியில் ரிப்போர்ட்டிங் எடுப்பாங்கல்ல, அசம்பிளி ரிப்போர்ட்டர்ஸு, அவங்கள பூரா அவங்க குறிப்பு நோட்டுகளை பூரா அவங்க வாங்கிட்டாங்க.
ஆ.
அந்த செய்தித்துறையினுடைய புகைப்பட கலைஞர்கள் வந்து அப்போ அந்த black and white film roll தானே, அந்த ரோலை பூரா யாரெல்லாம் அங்கே இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வாங்கிட்டாங்க. பட்ஜெட் தாக்கலின் போது இங்கிருந்து நம்ம தொலைக்காட்சி நிறுவனத்திலேருந்து வந்து அதை எடுப்பாங்க. அன்றைய தினம் அவங்க அனுமதிக்கிறேன்னு நினைக்கிறேன், அனுமதிக்கலையா என்னன்னு தெரியல. பட் அதுவுமே கிடைச்சிருந்ததுன்னா அதையுமே எடுத்து எந்த விஷயமும் போகலை. அதில் பேரவையில் பதிவு பண்ணுற போது இதுதான் திட்டமிட்டு வந்து கலாட்டா பண்ணாங்க மாதிரி இருந்தது. தொண்ணூத்தொன்னில் செல்வி jayalalithaa மீண்டும் ஆட்சிக்கு வந்து என்ன நடந்ததோ அதை எல்லாமே பதிவு பண்ணாங்க. திரும்ப தொண்ணூத்தாறில் கலைஞர் வந்து சில விஷயங்கள் பண்ணாங்க.
தொண்ணூத்தாறுல
அது எ எந்த மாதிரி பதிவில் இருக்குங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் நடைபெற்ற சம்பவம் என்பது நூற்றுக்கு நூறு ஒரு உண்மையான நிகழ்வு தான். அது எ அதாவது அன்றைய காலகட்டத்தில் நீங்கள் அந்த பழைய தினமணி, எக்ஸ்பிரஸ்ஸு, தினமலர் உள்ளிட்டதில் சில விஷயங்கள் மேலோட்டமாக போட்டிருப்பாங்க. அந்த அம்மாவுடைய பேட்டியும் போட்டிருப்பாங்க. அடுத்த நாளே திருநாவுக்கரசர் மறுத்தார் அப்படின்னு சொன்ன உடனே அன்றைய தினமே ஒரு மாலை பத்திரிகையில் திருநாவுக்கரசர் கொடுத்த பேட்டி வந்துடுது. எல்லாரும் அதுக்கு அட்டாக் பண்ணாங்க, கொலைவெறியோடு jayalalithaa வை தாக்கினார்கள்லாம் சொல்லியிருக்கிறாரு. நடந்த உண்மை என்பது உண்மைதான், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அது தமிழக சட்டப்பேரவை வரலாற்றில் இன்றுமே ஒரு கரும்புள்ளியாகத்தான் இருக்கிறது. நான் அறிந்த வகையில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இது போன்ற ஒரு சம்பவம். கே ஏ மதியழகன் சபாநாயகர். அப்போ அவருக்கு வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கூட ஒரு ஐந்தாறு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து அரசு மீது முதலமைச்சர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுக்குறாங்க. ஆதரவாக பொது உடைமை கட்சிகளுமே அவருக்கு ஆதரவாக கொடுத்துருக்குறாங்க. அப்போ பேரவைத் தலைவர் பொறுப்பில் இருந்த மதியழகன் திரு எம்ஜிஆர் அவருடைய ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்ததுனால அவர் வந்து அரசுக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை இன்னைக்கு விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ள போறேங்கிறார். நாங்கள் நாம் ஒரு ஃபர்ஸ்ட் வீக்லேயே கொடுத்துட்டோம். பேரவைத் தலைவர் மீது ஆட்சி கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் தேர்ந்தெடுத்த மதியழகன் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுக்குறாங்க. அதை எடுக்கணும் அப்படின்னு ஆற்காடு வீராசாமி உட்பட அந்த திமுக எம்எல்ஏக்கள் வலியுறுத்துறாங்க.
திமுக
உடனே இல்லை இல்லை முதல்ல அந்த அரசுக்கு முதலமைச்சருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் தான் எடுப்பேன்னு சொல்லி திரு எம்ஜிஆர் அவர்களை திரு கேடி கே தங்கமணி அவங்கெல்லாம் அப்படின்னா அவங்கள பேச சொல்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த விருதுநகர் பி சீனிவாசன் சொல்லல, அவர் தான் துணை சபாநாயகர். அப்போ சபாநாயகர் பக்கத்திலே அவருக்கு ஒரு சேரை போட்டு அவரை உட்கார வச்சு ஒரே காலகட்டத்தில் ரெண்டு பேரவைத் தலைவர்கள் இருந்து சபை நடந்தது. அப்போ பெரிய அளவில் விவாதங்கள் பிரச்சனைகள் ஆகி மதியழகன் வந்து தேதி குறிப்பிடாமல் அவையை ஒத்தி வைக்கிறேன்னு சொல்லி இறங்கி கீழே வர்றாரு.
பேசும் பொருளான
எம்ஜிஆர் தங்கமணி எல்லாம் வர்றாங்க. மாடத்துலேருந்து செருப்பு வீசப்படுது அவங்க முன்னாடி, மேலே படலை, பட் செருப்பு அங்கேருந்து வீசப்பட்டது. அதனால தான் திரு எம்ஜிஆர் அவர்கள் வெளியில் வந்த உடனே இந்த சட்டசபை செத்து விட்டது, மீண்டும் நான் முதலமைச்சராக தான் வருவேன் அப்படின்னாரு. முதலமைச்சராக தான் எழுபத்தி ஏழில் வந்தார். அதுக்கடுத்து எண்பது காலகட்டங்களில் எண்பத்தி எட்டு எண்பத்தொம்பது ஜே அணி ஜா அணி பிரிந்த போது அன்றைக்கு பேரவைத் தலைவராக பி எஸ் பாண்டியன் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் அப்பவும் அரசு மீது கொண்டு வந்து மரியாதைக்குரிய ஜானகி அம்மையார் தான் முதலமைச்சராக இருந்தாங்க. அப்போ ஒரு பிரச்சனை ரகளைகள் ஏற்பட்டு மோதல்கள் ஏற்பட்டு காங்கிரஸாருடைய பெரிய கைகலப்பெல்லாம் இருந்தது. அன்றைக்கு மைக்கெல்லாம் உடைச்சிட்டு போனதெல்லாம் நமக்கு வரும். இந்த வெள்ளக்கோவில் சாமிநாதன்லாம் ஒரு ரெட்டை மைக்கோடு அப்படியே போவார். யசோதா அம்மாக்கெல்லாம் பயங்கர ஆட்டி, அது ஒரு மிகப்பெரிய ரகளையாக இருந்தது. தொண்ணூற்றி ஒன்று காலகட்டத்தில் பிரச்சனைகள் அதிகமாகி காங்கிரஸ் கட்சியினர் உள்ளிருப்பு போராட்டம் நைட்டு ஃபுல்லாக அங்கேயே இருந்தாங்க, சட்டப்பேரவைக்குள்ளே இருந்தாங்க. இது போன்ற பல நிகழ்வுகள் அவ்வப்போது ஏற்பட்டாலும் எண்பத்தொம்போது மார்ச் வந்து வரலாற்றில் அதை மறக்க முடியாத சம்பவம்னு பார்க்கலாம்.
ஒரு பக்கத்துல ரெண்டு, ஒரு நாணயத்தில் ரெண்டு பக்கம் உண்டு அப்படிங்கிற மாதிரி எப்பவுமே சொல்லுவாங்க. அந்த காலகட்டத்தில் அன்னைக்கு மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி திரு அந்த முதல்வர் அந்த திரு கலைஞர் கருணாநிதி அவர்கள் இன்றைக்கு பட்ஜெட்டை விசாரிக்கிறோம், நாளைக்கு திங்கட்கிழமை வந்து இதோட விவாதத்துக்கு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாரு. அதுக்கு அவைத்தலைவரும் சரி ஒப்புதல் கொடுத்திருந்தாங்க. நான் அதை கொண்டு வரேன், நீங்களும் ஒப்புதல் கொடுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதையும் மீறி அம்மையார் அவர்கள் வந்து இதை இப்பவே விசாரிச்சாகணுங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுதான் வந்து விவாத பொருளுக்கு முதல் காரணமாக இருந்துச்சு.
நிச்சயமா.
அந்த ப்ரொவோக்குங்கிற காரணத்துக்கு அதான் முதல் காரணமாக இருந்துச்சுன்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமாம்.
அதே மாதிரி முதல்வர் அவர்களை பார்த்து அம்மையார் அவர்களும் சில வார்த்தைகளை வந்து உச்சரிச்சாங்க, கடுமையான வார்த்தைகளை உச்சரிச்சதாகவும் வந்து சொல்லப்படுகிறது. இது என்ன, அந்த இது என்ன சார்?
இல்லை, அதாவது வெளியில பத்திரிகைகளில் தகவல்களில் மரியாதைக்குரிய கலைஞர் கருணாநிதி சொன்ன விஷயமே என்னதான் கிரிமினல்னு சொன்னாங்க, கிரிமினல்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொன்னாங்க அப்படின்னு சொல்லி இந்த செயல் கிரிமினல் அத்துமீறி அவங்க அந்த வார்த்தைகள் நான் செய்தியாகவும் குறிப்பிட்டிருக்கேன். இது தொடர்பாக ஒரு கட்டுரையுமே எழுதியிருந்தேன். பேடிகளின் கூடாரத்தில் சிக்கிய பெண் புலி அப்படின்னு தலைப்பு போட்டு ஒரு ஒரு பக்க கட்டுரை அன்றைக்கு நமது எம்ஜிஆர் பத்திரிகை இருபத்தாறாம் தேதி வந்திருந்தது. அதில் இந்த சம்பவங்களை நான் சொன்ன இந்த விஷயங்களும் பூராமே பண்ணியிருந்தேன். இங்கிருந்து கடுமையான வார்த்தை என்பது அவங்க இந்த கிரிமினல் செயல், கிரிமினல் செயல் காவல்துறைக்கு பொறுப்பு வகித்திருக்கிற இவர் தான் முதலமைச்சர் தான் இதுக்கும் பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கிரிமினல் சொன்னதுனால தான் அவர் வந்து தகாத வார்த்தையை சொன்னார் அப்படின்னு. யார் முதல்ல சொன்னது, யார் ப்ரொவோக் பண்ணது அப்படிங்கிறது அதை விதப்படம். நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி அதுக்கு ஒப்புக்கொண்டு திங்கட்கிழமை கூட எடுத்து விவாதிச்சுக்கலாம். ஆனால் மரியாதைக்குரிய திரு எம்ஜிஆர் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கலைஞர் பீரியடு என்பது ஒரு இருதுருவ அரசியலாக இருந்தது. அது செல்வி jayalalithaa தலைமையேற்ற பிறகு ஒரு வன்ம அரசியலாக மாறிடுச்சு. திமுகவுக்கு எதிராக நீங்கள் பார்த்துருப்பீங்க, எந்த கொள்வினை கொடுப்பனை கூட கூடாது. ஒரு திருமண விழாவில் வந்து மந்திரி போனான்னா அவனை தூக்கிடுவாங்க.
ஒரு ஒரு பிரபலமான முன்னணி தலைவருடைய பொண்ணு கல்யாணத்துக்கு அவரே போக முடியல. ஏன்னா காங்கிரஸ் கட்சிக்காரனுக்கு அப்போ காங்கிரஸ் எதிரான நிலைப்பாட்டில் இருந்தது.
ஆமாம்
அந்த மாதிரி திமுகவுக்கு எதிராக ஒரு மிக தீவிரமான இது இருந்ததுனால இந்த செயல் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி புரட்சி mgr காலத்தில் எழுபத்தி ஏழு எண்பது எண்பத்தி நாலுன்னு ஒரு ஒரு மிகப்பெரிய ஹார்டிக் வெற்றியை பெறுகிறார். அவர் இறந்ததற்கு பிறகு ஜே அணி ஜா அணி பிரிந்ததுனால திமுக ஆட்சிக்கு வந்தது. ஒரு பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்திருக்கும் வந்துருது. அப்ப தனக்கான வாய்ப்பு மீண்டும் அதிமுக ஆட்சி அமைவதற்கான ஒரு வாய்ப்பு நழுவி போயிடுச்சு. அப்படிங்கிற போது அந்த ஆட்சிக்கு எதிரான திரு கருணாநிதிக்கு எதிரான மனப்போக்கு என்பது செல்வி jayalalithaa வுக்கு கூடுதலாகவே இருந்தது. நான் சொன்னேன்ல, வன்ம அரசியலுடைய தொடக்கமாக தான் இருக்கு.
ஆமாம்
அப்ப விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி போர் கூட கூட இருந்த நாங்கள் திருநாவுக்கரசர் அவங்கெல்லாம் சொன்னாங்கல்ல, போயஸ் கார்டனில் திட்டம் போட்டோம், அதால் படிக்க விடக்கூடாது அப்படின்லாம் சொன்னாங்க. அப்படின்னா நிச்சயமா அது இருந்திருக்கும் இருந்திருக்கும் அது எந்த மாற்று கருத்துமே இல்லை, அதை நம்ம வந்து மறைக்க முடியாது. ஆனால் சம்பவங்கள் அந்த தொடர் நிகழ்வு இருக்குல்ல, ஒரு ரெண்டு ஒரு நிமிடம் ஒரு நிமிடம் கோஷம் போட்ட உடனே பேரவைத் தலைவர் அவையிலிருந்து வெளியேற்றுவாங்க. அதான் நடந்திருக்கு பல விஷயங்கள்ல.
ஆமாம்
ஒரு ஐந்து நிமிடம் மூன்று நிமிடம் இரண்டு நிமிடம் பார்ப்பாங்க, எச்சரிக்கை விடுவாங்க. அவை நடவடிக்கையை குந்தகம் விளைவிக்கிறீங்க, நீங்கள் ஒன்று வெளியேறதுனா வெளியேறுங்க, இல்லை வெளியேற்றப்படுவீர்கள்னு ரெண்டு மூணு முறை எச்சரிக்கையை விட்டு வெளியேற்றிடுவாங்க. அப்போ அது நடக்கலை. அப்போ எந்த பக்கம் எந்த விதமான திட்டம் போட்டாங்கன்னு தெரியல. இப்போ இவர் வந்து அனாவசியமான வார்த்தைகள் பேசுறாருன்னு ரெண்டு பக்கமுமே புத்தக வீச்சுகள் இருக்குது. இந்த பத்து பன்னிரெண்டு நிமிடம் அதிகபட்சம் போனால் அந்த கலாட்டா, நான் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். நாற்பத்தைந்து ஆண்டுகளாக சட்டப்பேரவையினுடைய நடவடிக்கை, முப்பது முப்பத்தாறு ஆண்டுகளாக அகில இந்திய வானொலியிலும் சென்னை தொலைக்காட்சியிலும் சட்டப்பேரவை நடைபெற்று பற்றிய விமர்சன குறிப்புகள் கடந்த வாரம் வரைக்குமே இன்னும் நான் அதை எழுதிக்கிட்டு இருக்கேன்.
ஓ
அப்போ இந்த சம்பவங்கள் எனக்கு தெரியும், அவையில் என்ன மாதிரி நடக்கும் என்னன்னு. மிகப்பெரிய அளவு கலாட்டா வர்ற மாதிரி தெரிஞ்சதுன்னா குண்டு கட்டாலாம் தூக்கிட்டு போய் வெளியில் போயிடுவாங்க. நம்ம பார்த்தோம்ல, சட்டையை கழிச்சிட்டு இன்றைய முதலமைச்சர் போனார், பல நேரங்களில் இருக்கும்.
ஆமாம்
அப்படி தமிழ் குடிமகன் ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கலாம் தானே, எடுக்கலை. இல்லை, இவங்க வெளியே திட்டு பட்ஜெட்டை படிக்கலாம் இல்லையா? அப்படி ஒரு கருத்தும் இருக்கு. ஆக இந்த சம்பவம் விரும்பத்தகாத சம்பவம். இரண்டு பேருக்குமே அது பொறுப்பு இருக்குன்னு தான் நம்ம பார்க்கணும்.
நம்ம பார்க்கணும்.
நிச்சயமா.
இறுதியாக ஒரு கேள்வி சார். ஆக்சுவலாக எதிர்கட்சி தலைவரோட நண்பர் அது தெரியுமா, திரு நடராஜன் அவர்கள் வீட்டில் தான் அந்த ரைடு நடந்துச்சுங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அப்போது ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு வந்து இன்னைக்கு எல்லாம் எவ்வளோ முக்கியத்துவம் இருக்குன்னு தெரியும். அவரோட நண்பரில் வந்து போய் ஈஸியாக வந்து போய் ஒரு, அதுவும் வந்து ஒரு நார்மல் கேஸ் கிடையாது, ஒரு ஃபோர் டுவெண்ட்டி கேஸ் ஏதோ ஒரு விஷயமா என்கொயரி பண்ணும்போது இந்த லெட்டர் கிடைச்சிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் கூட ஏதோ ஒரு விளையாட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி பரவலாக பேச்சு அடிபடுது. அது காலம் தாழ்ந்ததுனால அது உண்மை நிலவரம் என்னங்கிறது தெரியல. ஆனால் இன்றைக்கும் கூட நாடாளுமன்றத்தில் மத்திய நிதி அமைச்சர் அவர் திரு நிர்மலா சீதாராமன் அவர்கள், திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து இதை குறிப்பிட்டு சொல்ற அளவுக்கு இருக்கு.
ம்
ஸோ இது கரும்புள்ளியா இருக்கிறதுனால இந்த விளையாட்டு ஒருவேளை நடராஜன் அவர்களால் கூட இது நடக்கப்பட்டிருக்கலாமா?
இல்லை, நான் அது என்னன்னு சொல்லிடுறேன்.
செல்வி jayalalithaa அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய மன சோர்வில் இருந்தாங்க அந்த காலகட்டத்தில். ஏற்கனவே தொண்ணூற்றி ஆறு தோல்வியின் போது ஒரு முறை அரசியலிருந்து விலகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. திரும்ப நிர்வாகிகள் தொண்டர்கள் கேட்டுக்கிட்டதுக்கு என்ன கொடுத்துட்டாங்க. இந்த இந்த தோல்வி இருக்குல்ல, எண்பத்தி ஒன்பது தோல்வி எண்பத்தி ஒன்பது தோல்வி இருக்குல்ல, அப்பவும் அவங்க மன வருத்தத்தில் தான் இருந்தாங்க.
எண்பத்தொன்பது.
ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய அளவுக்கான வெற்றி கிடைக்கலன்னு உடனே ஒரு மனச்சோர்வு இருந்தது. அந்த தேர்தலில் ஏராளமான சொத்துக்களை விற்று தான் அந்த தேர்தலை எதிர்கொண்டாங்க. அவர் இருந்த நகைகள், அவங்களுக்கு இருந்த அந்த திராட்சை தோட்டத்தெல்லாம் அடமானம் வச்சு பாதியை விற்றுட்டு தான் வந்து பண்ணாங்க. அந்த சூழலில் தான் அரசியலிருந்து நான் விலகுகிறேன் அப்படின்னு அவங்க கடிதம் எழுதினது உண்மை. கடிதம் எழுதினது உண்மை. அந்த கடிதத்தை பத்திரிகைகளுக்கும் தமிழ் குடிமகனுக்கும் அனுப்ப வேண்டும் என்று செல்வி jayalalithaa அனுப்பி வைத்த அந்த ஊழியர்கள் ரெண்டு பேர் நடராஜன் கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. ஏன்னா அவங்களால நியமிக்கப்பட்டவங்க தானே கார்டன்.
ஆமாம்,
இந்த தகவல் எப்படி தெரியும்னா, இந்த ஆறு ஏழு மணிக்கு இவங்க மீடியாவில் எல்லாம் போய் கொடுத்துருங்கன்னு சொல்லி நம்ம சொல்லி அனுப்புகிறாங்க. ஒரு மணி நேரம் கழித்து கீழே இன்டர்காமில் போட்டு பத்திரிக்கை போனவங்கெல்லாம் வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்க, இல்லைம்மா இன்னும் வரல அப்படின்னு. மீண்டும் ஒரு மணி நேரம் கழித்து கீழே நேராக இறங்கி வந்துடுறாங்க. என்னாச்சு போனவனுங்கள அப்படின்ட்டு இந்த முன்னணி பத்திரிகைகளுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி இது மாதிரி கார்டன்ல இருந்து ஸ்டேட்மெண்ட் வந்ததா, வரல அப்படிங்கிறாங்க. இப்போ தமிழ் குடிமகனுக்கு அனுப்பின தபாலும் போய் சேரலன்னு தெரிய வருது. உடனே என்ன நடக்குது இங்கே அப்படின்னு கேட்டுட்டு டிரைவரை கூப்பிடு அப்படின்னா, இல்லைம்மா எல்லாரும் அங்கே போயிட்டாங்க. எங்கே போயிட்டாங்க? சார் வீட்டுக்கு. நடராஜன். உடனே அந்த அம்மா ஆத்திரப்பட்டு கேகே சாருக்கு ஃபோன் பண்ணுங்கிறாங்க. கேகே சாருக்கு ஃபோன் பண்ண உடனே டக்குன்னு ஃபோன் லைனில் வந்தோடனே இவன் வாங்கிட்டு வண்டி எடுத்துகிட்டு உடனே வாங்க அப்படின்னு வண்டி எடுத்துகிட்டு போயஸ்காரனுக்கு வர்றாரு. வந்த உடனே அவருடைய காரை ஓட்ட சொல்லிட்டு நேராக பீமண்ட கார்டன் ஸ்ட்ரீட்டுக்கு போயிடுறாங்க நடராஜன் வீட்டுக்கு. அங்கே போய் உள்ளே போன உடனே கார்டனில் இருந்த ஒரு பத்து முப்பது பேர் அங்கே ஓட்டுநர்கள் உதவியாளர்கள் எல்லாம் இருக்க கூட அவங்கள மிரட்டி கண்ணா பண்ணான்னு திட்டிட்டு சவுண்டு சத்தமாக விடுறாங்க. என்னுடைய அரசியல் வாழ்க்கையை தொலைச்சிட்டீங்க அப்படி இப்படின்னு கற்றுக் உடனே அப்போ அந்த அபிராமபுரம் காவல் நிலையத்துக்கு போகிற கான்ஸ்டபிள் ரெண்டு பேர் போனவங்க இதை கேட்டுட்டு இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் நேராக துரை கமிஷனர் அவருக்கு தகவல் சொல்லியிருந்தார். துரை கமிஷனர் நாகராஜன் சொல்றார். நாகராஜன் ஹோம் செக்ரட்டரி. அங்கேருந்து கோபாலபுரம் போயிருக்கு. அதிகாலையில் ரயில். இதுதான் இது.
இதுதான்.
பெரும்பாலும் இந்த சம்பவங்கள் என்பது தொடர்புடைய ஆட்கள் மூலமாக நமக்கு கிடைத்த தகவல்கள், இந்த விஷயங்கள். இது ஒரு திட்டமிட்டு அவர் பண்ணியிருப்பார் இவர் பண்ணியிருப்பார் இல்லை. நான் சொன்ன விஷயம் நூற்றுக்கு நூறு சரியான தகவல்.
பின்பு திரு அம்மா அவர்கள் வந்து அதுக்கப்புறம் ஒரு சபதம் எடுத்திருந்தாங்க, இனிமேல் நான் முதல்வரானா தான் வந்து சபைக்கு வருவேன்னு. அந்த சபதம் எடுத்த நேரத்துலையும் அப்போ நம்ம எம்ஜிஆர்ல நீங்கள் இருந்தனால உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்க எந்த அளவுக்கு வந்து அந்த சபதத்தில் உறுதியாக இருந்திருந்தாங்க.
எந்த ஒரு பிரச்சனையினாலும் அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதில் வெற்றி பெறும் வரை தூங்க மாட்டாங்க. அந்த வியூகம் வகுப்பது, அதற்கான பூர்வாங்க பணிகள் அதில் வந்து ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தலைவருக்கு ஒரு நிகழ்வு நடந்தோடனே அவரும் இதே மாதிரி தான் சட்டசபை செத்து விட்டது, மீண்டும் முதலமைச்சராகித்தான் உள்ளே வருவேன் அப்படின்னாரு. மக்களுடைய பேராதரவோடு எழுபத்தி ஏழில் அவர் வந்துட்டார். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான மனநிலை மக்களுக்கு இருந்தாலும் அதிமுக பிளவுபட்டதால் அவங்க வந்துட்டாங்க. எனவே நாம் மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கான அந்த வழிமுறைகளை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பெரியம்மா ஜானகி அம்மாட்ட பேசுகிறாங்க. பேசி இவங்களும் அந்த தரப்பில் பேசுகிறாங்க. ஜானகி அம்மாவுமே உணர்றாங்க, அந்த தலைவருடைய பேர் கெட்டு போயிடும், அதிமுக தரப்பில் அவருடைய ராமாவரம் தோட்டத்தில் அவருடைய மனைவியாக இருந்தாலும் கூட ஏற்கிறதுக்கு தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மனநிலை இல்லைன்னு உடனே கட்சி ஒற்றுமையாக இருந்தால் தான் சரியாக வருங்கிற அந்த மனநிலை வந்ததுன்னு கட்சி ஒன்றுபடுது. ஒன்றுபட்ட கட்சிக்கு மீண்டும் சின்னம் கிடைக்குது, ரெட்டையில சின்னமும் கிடைச்சது. இந்த சூழல்ல தான் தொண்ணூத்தி ஒன்று தேர்தல் வருகிறது. தொண்ணூத்தி ஒன்று தேர்தலின் போது ராஜீவ் படுகொலை என்பது, ராஜீவ் படுகொலை என்பது திமுகவுக்கு எதிராக தீயாக பரவி நம்ம பார்த்துருக்கோம், பல விஷயங்கள் நடந்து முடிஞ்சிருச்சு.
பரவினார்.
ஏற்கனவே திமுக மீதான பொதுமக்கள் அதிருப்தி, ராஜீவ் படுகொலையினுடைய விளைவு, இதனால தான் ஒரு மிகப்பெரிய வெற்றி அவங்களுக்கு கிடைத்து ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துடுறாங்க. அப்போ ஒரு சபதம் மேற்கொண்டு அந்த சபதத்தை நிறைவேற்றுவதற்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத ஆய்ந்தறிந்து அவங்க பண்ணினாங்க. வேட்பாளர்கள் தேர்விலிருந்து கூட்டணி அமைவதிலிருந்து எல்லா விஷயத்தையும் பண்ணதுனால இந்த வெற்றி கூடுதலாக ராஜீவனுடைய படுகொலை அன்றைக்கே சட்டப்பேரவையில் கூட பல பேர் காங்கிரஸ் உறுப்பினர்கள் பொதுவெளியிலையும் பேசினாங்க. அதுவும் இந்த வெற்றிக்கு ஒரு காரணமாக நம்ம பார்க்கலாம்.
மிக்க நன்றி சார், உங்கள் நேரத்தையும் உங்களுக்கு காட்டுவோம்.
நன்றி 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 சார்.